திருக்குறள் என்றாலே மூன்று விடயங்கள்தான் முக்கியமாக: அறம், பொருள், இன்பம். இந்த வரிசையில்தான் அந்த திருக்குறள் அமைந்துள்ளது. இந்த அறம், பொருள், இன்பம், அதில் ஒருவர் பதிவிட்டார். அவர் திருக்குறளை நன்காக படித்து அதனுடைய பொருளை புரிந்து கொண்டு அதில் விமர்சனம் செய்கிறார். எப்படி விமர்சனம் என்றால், அறம் முதலில், பொருள் இரண்டாவது, மூன்றாவது இன்பம், இன்பத்துப்பால், அதாவது காமத்துப்பால். இந்த மூன்றிலே தலைகீழாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்து. காமத்துப்பால் என்பது காமம் அல்லது, ஆணும் பெண்ணும் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான், வாழ்வியல் முறைதான் அது காமம். அப்படி முதலில் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்வதுதான் அந்த காமத்துப்பாலில் அப்படித்தான் பல பாடல்கள் இருக்கிறது. அதாவது காவலன் காதலன் வரவில்லை என்றால் காதலி நோய் உறுகிறாள், அந்த காம நோய் அவளுக்கு வருகிறது, பசலை நோய். அப்படி இருக்கும் பொழுது முதலில் காதல் வாழ்க்கையில் தொடங்கினால்தான் அவனுக்கு வாழ்க்கைக்கு பொருள் தேவைப்படும். பொருள் இல்லாமல் இந்த உலகத்தில் யாராலும் வாழ முடியாது. அதனால் அது இரண்டாவது நிலைக்கு தள்ளப்பட வேண்டும். அந்த பொருளை ஈட்டிய பிறகு அவன் அறவழியில் அந்த பொருளை செலவு செய்ய வேண்டும். அது மூன்றாவது கருத்து. அப்படி என்றால் திருக்குறளில் முதலில் காமத்து பாலாகவும், இரண்டாவது பொருளாகவும் பொருள் அதிகாரமாகவும், மூன்றாவது அறத்தின் அதிகாரமாகவும் வைத்திருக்க வேண்டும். இது அவருடைய கருத்து. அது ஆய்வு செய்த பிறகுதான் இந்த கருத்து எனக்கு உடன்படுகிறது, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் அப்படித்தான் வாழ்க்கையிலே இந்த இன்பத்துப்பால் இல்லாமல், ஆண் பெண் வாழ்க்கை இல்லாமல் வாழ்வியல் முறைதான் திருக்குறளில் இருப்பதே வாழ்வியல் முறைதான். இரண்டாவது பாடலே மக்கட்பேறு பற்றி வருகிறது. முதலில் அந்த கடவுள் வாழ்த்துக்கு பிறகு மக்கட்பேறு வருகிறது, பிறகு அறப்பொருள்கள் இருக்கிறது. அது ஒரு 40 இருப்பதாக சொல்வார்கள். அது ஆய்வு செய்தால் நமக்கே அது தெரியும். அப்படி இருக்கையில் இப்படி வரிசைப்படுத்துவதுதான் என்னை பொறுத்தவரையில் சரியாக இருக்கும். ஏனென்றால் இரண்டாவது நிலையில் மக்கட்பேறு வருகிறது, அதனால்தான் சொல்கிறேன். எனவே இதை ஆய்வுக்கு உட்படுத்தினால் ஒவ்வொருத்தருடைய சந்தேகமும் தீரும்.
எனவே திருக்குறளில் பல விஷயங்கள் ஆராய்ச்சி செய்வதற்கான வழிவகைகள் இருக்கிறது ஒவ்வொன்றிலுமே, ஒவ்வொரு பாடலிலுமே. ஏனென்றால் தற்பொழுதெல்லாம் அந்த அக்கண்ணா என்ற சொல்லே யாராலும் பயன்படுத்துவதில்லை. திருவள்ளுவர் தான் அதிகமாக அதை பயன்படுத்தியுள்ளார், அகுது இகுது என்றெல்லாம். ஆனால் நம் நடைமுறையில் தமிழ் எழுதும் பொழுது முதலில் பலவிதமாக தமிழ் மாறிவிட்டது. வட்டெழுத்துக்கள் இருந்து தற்பொழுது அந்த எழுத்துக்களே மாறிவிட்டது, உயிரெழுத்து மெய்யெழுத்து என்று. அப்படி இருக்கும் பொழுது அந்த 12 அது 13வதாக இருப்பது தான் அந்த அக்கண்ணா என்பது, 3 புள்ளிகளை வைத்து இருப்பது. அது இப்போ நடைமுறையில் யாரும் பயன்படுத்துவதே இல்லை. இன்று திருக்குறளில் இருக்கக்கூடிய பல வார்த்தைகள் காணாமல் போய்விட்டது. ஏனென்றால் நெருப்பு என்று நாம் சொல்கிறோம், ஆனால் திருவள்ளுவர் அதை தீ என்றே குறிக்கிறார். தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்கிறார். அப்போ அவர்கள் சொல்வது தீதான், நன்மை தீமை என்றுதான் நம் வழக்கத்தில் உள்ளது, தீயவை என்றுதான் குறிப்பிடப்படுகிறது. அதனால் தீ தான். ஏனென்றால் நான் சமீபத்தில் ஒரு காணொளியை செய்தேன், அதில் தீயை பற்றித்தான் இந்த 2 குறளும் அதில் வரும். எனவே தீ என்பது அந்த காலத்தில் யாருக்கும் கிடைக்காது. ஆனால் முதன் முதலில் தீயை உருவாக்கியவர்கள் இந்த இவர்கள்தான். சிக்கிமுக்கு கல்லை பயன்படுத்தியவர்கள் இந்த அரபு நாடுகள் அல்ல, நைஜீரியா போன்ற நாடுகள்தான். அது இருண்ட கண்டம் என்று சொல்வார்கள். அந்த கண்டத்தை இருண்ட கண்டம் என்பார்கள். ஏனென்றால் ஒரே காடாக இருந்தது தான் ஆப்பிரிக்கா கண்டம்தான். இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில்தான் மக்கள் முதன் முதலில் அவர்கள் தீயை பயன்படுத்தினார்கள். விலங்கை தீயிலிருந்து இறந்து போன அதை எடுத்துத்தான் அவர்கள் சாப்பிட்டார்கள். அதனால் தீ அங்கே முதன்மை அடைகிறது. எனவே நண்பர்களே, இந்த திருக்குறளில் ஆய்வு செய்தால் அது பலவிதமான புரிதல் எல்லோருக்கும் கிடைக்கும். இது என் கருத்துப்படி இதுதான். எனவே நண்பர்களே, இந்த காணொளி ஒரு வித்தியாசமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.